டாக்டர், என் ஒய்ஃப் இப்ப எப்படி இருக்காங்க? அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல? திடீர்னு மயங்கி விழுந்துட்டாங்க. நல்லா தான் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தோம். என்னாச்சு டாக்டர்? எதுவும் லோ பிபியா இல்ல வேற ஏதாவது பெரிய பிரச்சனையா? சொல்லுங்க டாக்டர். நீங்க அமைதியா இருக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
சார் சார் சார், ரொம்ப பயப்படாதீங்க. ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாலே ஏதோ பிரச்சனைன்னு நினைச்சுக்காதீங்க சார். நல்ல விஷயமும் இருக்கு, சரிங்களா?
என்ன மேம் சொல்றீங்க? நீங்க சொல்றது எதுவுமே எனக்கு புரியல. எதுவா இருந்தாலும் நேரா சொல்லுங்க மேம்.
உங்க ஒய்ஃபு பிரெக்னண்டா இருக்காங்க. நீங்க அப்பா ஆயிட்டீங்க சார்.
என்ன மேம் சொல்றீங்க?
சார், உங்க ஒய்ஃப் பிரெக்னண்டா இருக்காங்கன்னு சொன்னேன். உங்க ஒய்ஃபோட ஹெல்த் கண்டிஷன் கொஞ்சம் கிரிட்டிக்கலா இருக்கு. அதனால பத்திரமா பாத்துக்கோங்க. வெயிட்டா எந்த பொருளும் தூக்க விடாதீங்க. அதிகமா ஸ்ட்ரெஸ் பண்ணி வேலை எதுவும் செய்ய விடாதீங்க. ஓகேவா? நான் சத்து மாத்திரைங்க எழுதி கொடுக்குறேன். அதை ரெகுலரா சாப்பிட சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீக் கழிச்சு வர சொல்லுங்க. ஸ்கேன் ஒன்று பண்ணி பார்த்துக்கலாம். ம்.
என்ன இது? என்ன இந்த டாக்டர் இப்படி சொல்லிட்டு போறாங்க? கல்யாணம் ஆகி ஒரு நாள் கூட இன்னும் முழுசா முடியல, அதுக்குள்ள ஜோதி கர்ப்பம்னு சொல்றாங்களே, எப்படி இதெல்லாம்? ஜோதி இதை பத்தி எதுவும் நம்ம கிட்ட சொல்லவே இல்லை. அப்படி இவங்க கர்ப்பமா இருக்கிறது முன்னாடியே தெரிஞ்சிருந்தா ஏன் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கணும்? ஐயோ, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. இதை நான் எப்படி எல்லாருக்கிட்டையும் சொல்லுவேன்? இப்ப நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே. கடவுளே, சந்தோஷமா வாழ்க்கைய ஆரம்பிக்கலாம்னு நினைச்சேன், எனக்கு இப்படி ஒரு சோதனையா? இந்த விஷயம் என் வீட்டுல யாருக்காவது தெரிஞ்சா என்ன ஆகும்? அதோட ஜோதியோட நிலைமை என்ன ஆகும்? நேரடியா நாமளே ஜோதியை கேட்டுடலாமா? எதுக்கு இந்த உண்மையை நம்ம கிட்ட மறைக்கணும் இவங்க? அப்படி மறைச்சு நம்மள கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போறாங்க? ஒரு பொண்ணுக்கு இவ்வளவு தைரியம் இருக்குமா? தான் கர்ப்பமா இருக்கிறங்கிற விஷயத்தையே மறைச்சு இன்னொரு பையனை கல்யாணம் பண்ணி அவன் வாழ்க்கையும் வீணாக்கிட்டாளே. ஜோதி, ஜோதி!
அம்மா, அம்மா எங்க இருக்காங்க? தேவா, நாம எங்க இருக்கோம்? எனக்கு என்ன ஆச்சு? ஹாஸ்பிடல் மாதிரி இருக்கு இந்த இடம். ஏன் என்னை ஹாஸ்பிடல் கூப்பிட்டு வந்திருக்கீங்க? சொல்லுங்க தேவா.
ஜோதி, நீங்க வீட்டுல மயங்கி விழுந்துட்டீங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா?
மயங்கி விழுந்துட்டனா? தேவா, என்னன்னு தெரியல. ஒரு வாரமா இப்படித்தான் அடிக்கடி மயக்கம் வருது. ஏன்னு தெரியல. எனக்கு ரொம்ப டயர்டா இருக்க மாதிரி இருக்கு. டாக்டர் என்ன சொன்னாங்க? எனக்கு எதுவும் பிரச்சனை இருக்கா? என் உடம்புக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குமான்னு நானே ஹாஸ்பிட்டல் வந்து செக் பண்ணலாம்னு தான் நினைச்சேன். ஆனா அம்மா அதுக்குள்ள கல்யாணம் அப்படி இப்படின்னு வீட்டுக்குள்ளாரே என்னை இருக்க வச்சுட்டாங்க. தேவா, நான் தேவையில்லாத உங்க வாழ்க்கையை கஷ்டப்படுத்திட்டேன்ல. கல்யாணம் ஆன முதல் நாளே இப்படி ஹாஸ்பிட்டலுக்கு உங்களை இழுத்துக்கிட்டு அலையிறனே, என்னை மன்னிச்சிருங்க தேவா.
என்ன இவங்க பேசுறதும் எல்லாம் தெரிஞ்சு பேசுறாங்களா இல்ல எதுவும் தெரியாத பேசுறாங்களா? இவங்க பேசுறத வச்சு பார்த்தா இவங்க பிரெக்னண்டா இருக்கிறது இவங்களுக்கே தெரியல போலயே. ஜோதி, உங்களுக்கு மயக்கம் மட்டும்தான் வருதா இல்ல வாமிட்டிங் சென்சேஷன், வேற ஏதாவது ரொம்ப பிடிச்சது ஏதாவது சாப்பிடுற மாதிரி, இல்ல பிடிக்காத பொருள் எதுவும் இப்போ பிடிக்கிற மாதிரி அப்படியெல்லாம் எதுவும் இருக்குங்களா?
இல்ல தேவா, எனக்கு எப்போவாது ஒரு மாதிரி சாப்பாடை பார்த்தாலே எரிச்சலா இருக்கும். அப்புறம் அப்பப்போ மயக்கம் வரும், அவ்வளோதான். ஏன்னு தெரியல. ஆனா ஸ்டொமக் பெயின் அதிகமா இருக்கு தேவா. வேற எதுவும் கர்ப்பப்பையில ப்ராப்ளம் இருக்குமோ? இந்த இப்பெல்லாம் பிசிஓடி அப்படி இப்படின்னு எதுதான் சொல்றாங்களே, அந்த மாதிரி ஏதாவது இருக்குமா? தேவா, நம்ம ஒரு முறைக்கு ரெண்டு முறையே டாக்டர்கிட்ட கேட்டுட்டு போயிடலாமா? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. 2 மந்த்தா வேற டேட்டே வரல. நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. என்னதான் இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸாக தள்ளி இருந்தாலும் ஃப்யூச்சரில் நாம சேர்ந்து ஒன்றா வாழ போகிறவங்க. இப்போ எனக்கு எதுவும் ப்ராப்ளம் இருக்கான்னு நான் பார்த்துக்கிட்டா பின்னாடி நமக்கு கஷ்டம் இருக்காது இல்லையா? ஏன்னா இப்போல்லாம் குழந்தை இல்லாமல் எவ்வளோ பேர் இருக்காங்க. தேவா, நீங்கள் வெளியில் போய் வெயிட் பண்ணுங்க. நான் டாக்டர்கிட்ட இந்த ப்ராப்ளத்தெல்லாம் சொல்லி என்ன பண்ணலாம்னு கேட்குறேன் தேவா.
ஜோதி பேசுறதெல்லாம் வச்சு பார்க்கையில அவங்களுக்கு சுத்தமா பிரெக்னண்டா இருக்காங்கன்னே தெரியல. ஆனா எப்படி இது அவங்களுக்கு தெரியாம? ஜோதிக்கு என்ன நடந்திருக்கும்? சரி, இப்போ எதுவும் அவங்கள கேட்க வேணாம். எதுவாக இருந்தாலும் பின்னாடி நாம பார்த்துக்கலாம். ஜோதி, டாக்டர் கிளம்பிட்டாங்கம்மா. நம்ம ஆல்ரெடி வந்ததே ரொம்ப லேட் நைட்டு. இன்னொரு நாள் வந்து பார்த்துக்கலாமா?
சரி, ஓகே. நீங்களும் பாவம் தூங்காம ரொம்ப கஷ்டப்படுறீங்க. வாங்க வீட்டுக்கு போலாம்.
பார்த்து இறங்குமா, பார்த்து பிடிச்சிக்கோ சரியா கையன். நடக்கையில பொறுமையா நடந்து வா, ஓகேவா?
தேவா, எனக்கு ஒன்றும் இல்லைங்க. நீங்க ஏன் இப்படி மூஞ்சி ஒரு மாதிரி சோகமா வச்சிருக்கீங்க? சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இருங்க. நான் நல்லா தான் இருக்கேன்.
ஜோதி பார்த்து. ஜோதி பிரெக்னண்டா இருக்காங்கிறத கேட்டு என் மனசுக்குள்ள 1000 கேள்வி ஓடிக்கிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் நான் எப்படி விடை கண்டுபிடிக்கிறது? இந்த ப்ராப்ளத்தை நான் எப்படி ஃபேஸ் பண்ண போறேன்னு தெரியல. இவங்ககிட்ட உண்மையை நான் எப்படி சொல்றது? அடுத்து என்ன பண்றது? தேவா, எதை பத்தியும் யோசிக்காத, எதையும் போட்டு மனசை குழப்பிக்காத. நேத்து வரைக்கும் ஜோதி யாரோ ஒருத்தவங்க, ஆனா இன்னைக்கு நீ அவங்க கழுத்துல தாலி கட்டியிருக்க. அவங்க உன் பொண்டாட்டி. அவங்களுக்கு என்ன பிரச்சனையா இருந்தாலும் அதை தீர்த்து வைக்கிறது உன்னோட கடமை. இனி அவங்கள நீ தான் பாத்துக்கணும். முக்கியமா இந்த விஷயத்தை மட்டும் வீட்லயோ வெளியிலயோ யாருக்கும் தெரியாத மாதிரி ரகசியமா பத்திரமா பாத்துக்கணும். யாருக்காவது இது மட்டும் தெரிஞ்சது ஜோதிக்கும் பிரச்சனை, அப்புறம் எனக்கும் பிரச்சனை. என்ன ஒரே காத்து வருது வாயிலிருந்து. இது எங்க இருந்து அவங்க காதுல விழுந்திருக்கும்? Hello hello, excuse me miss Kanimozhi. Hello கனிமொழியே, கொஞ்சம் திரும்பி பாருடி, கடைவிழியால் நீயும் என்ன பாருடி.
என்ன சும்மா இருக்க முடியலையா? நர்ஸுக்கிட்ட சொல்லி வேணா ரெண்டு ஊசியை குத்த சொல்லட்டுமா? ஆளையும் பாட்டையும் பாரு. இங்க பாருங்க, என்னைய பத்திலாம் பாட்டுலாம் ஒன்றும் பாட தேவையில்ல. ஊர் உலகத்துல அழகான தேவதைங்க யாராவது இருப்பாங்க, போய் அவங்க கிட்ட பாடி காட்டுங்க.
என்னங்க கோச்சுக்கிட்டீங்க? நான் அப்படி சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். என் அண்ணங்காரன் தான் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணு, வேலையை ஏறு, அப்படி இப்படின்னு என் மூளையை குழப்பி விட்டுட்டான். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை.
உங்க அண்ணன் சொன்னதுல ஒரு தப்பும் இல்லை. அவர் எல்லாம் சரியா தான் சொல்லியிருக்காரு. எனக்கும் இதுதான் சரின்னு படுது. ஓகேவா? இனிமே என்கிட்ட பேசவும் கூடாது, என்னைய பார்க்கவும் கூடாது, நான் இருக்கிற திசைக்கே வரக்கூடாது.
என் டைலாக்க திருப்பி எனக்கே சொல்றீங்க. சரி, ஒரு ஃப்ரெண்டா கூட உங்க மனசுலதான் இப்ப எந்த எண்ணமும் இல்ல. நம்ம ரெண்டு பேரும் வேணா ஃப்ரெண்ட்ஸா பழகிக்கலாமா? நண்பர்கள், தோழர்கள்.
எனக்கு கல்லும் வேணாம் மண்ணும் வேணாம்.
இப்படி இல்லைன்னு சொன்னா எனக்கு அப்புறம் இங்கேயே அட்டாக் வந்துடும் பாத்துக்கோங்க. ஐயோ, நான் உங்களுக்கு எதுக்கு கூப்பிட்டேனே மறந்துட்டு பாருங்க. உள்ள என்னாச்சு? மைனி எப்படி இருக்காங்க? கொஞ்சம் கேட்டு சொல்லுங்களேன், எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. அப்புறம் ஆஸ்பத்திரிக்கு வரைக்கும் வந்துட்டோம். இந்த கைக்காக ஒரு கட்டு ஒன்று போட்டுக்கிட்டா நல்லா இருக்கும். பாவம், எனக்காட்டி வெட்டுலாம் வாங்கியிருக்கீங்க. வாங்கலாம், கூப்பிட்டு போய் கட்டு போட்டு விட்டுட்டு வரேன்.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, எனக்கு வேணும்னா நான் கட்டு போட்டுக்கிறேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, விடுங்க விடுங்க. கோவத்தெல்லாம் இப்படி காமிக்க கூடாது பொசுக்கு பொசுக்குன்னு. இப்படி கோவப்பட்டனால என்னத்துக்கு ஆகுறது? ஹலோ, ஒரு நிமிஷம்.
ஏய் ஏய், என்ன பண்ற? என்ன இப்ப சைக்கிள் காட்டுன?
ஏங்க ஏங்க தப்பா என்னங்க நினைச்சுக்கிட்டீங்க? ஒரு நிமிஷம் இந்த பக்கம் வாங்கன்னு சொன்னேன், அவ்வளவுதான்.
பரவாயில்ல, எதுவா இருந்தாலும் அங்கே இருந்தே சொல்லுங்க. உங்களை நம்பிலாம் உங்க பக்கத்துல வந்து நிக்க முடியாது. எங்க பெருமாவே விட்டு வைக்கல, நானும் உங்களுக்கு எவ்வளோ
ஐயோ, இந்த தங்கமயில ஆண்டி வேற ரொம்ப அசிங்கப்படுத்தி வச்சிருக்கு. யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு ஊர் முழுக்க தண்டோரம் அடிச்சிருக்கு போல இருக்கு.
நம்பி வானே, என்னன்னு சொல்லுங்க.
கனி, இனி என்கிட்ட பேச வேணாம்னு சொன்னதுக்காக கோச்சுக்கிட்டீங்களா? நானும் நல்லா ஒரு முறைக்கு நாலு முறையே யோசிச்சு பார்த்தேன். என்னாலையும் அப்படி பேசாமலாம் இருக்க முடியாது. ஏன்னா அப்படி ஆயிட்டேன் நானு. அதனால நாம வேணா ஒரு டீலிங் போட்டுக்கலாமா? நம்ம ஏன் ஃப்ரெண்டு வாழ பழகக்கூடாது? அதான் ஒன்னா சாப்பிட்டு ஒரே பெட்டில் தூங்கி ஒன்னா படுத்து ஒன்னா எழுந்து கடைசியில் பிடிச்சா சேர்ந்துக்கிறது, பிடிக்கலன்னா வெட்டிக்கிறது.
ஆ, அப்படின்னா இதுக்கு பேர் தான் உங்க ஊர்ல ஃப்ரெண்டா?
அட என்னம்மா நீனு, இப்போ புருஷன் பொண்டாட்டியே ஃப்ரெண்டோட தான் இருக்காங்க. நீ என்னமோ அண்ணா.
எனக்கு அப்படிப்பட்ட ஃப்ரெண்டெல்லாம் ஒன்றும் தேவையில்ல.
அப்புறம் இனிமேட்டுக்கு நம்ம எப்படி பார்த்துக்கிறது பேசிக்கிறது சொல்லு. நானும் எங்கள் வீட்டுக்கு போயிடுவேன், நீயும் உங்க வீட்டுக்கு போயிடுவேன். அடுத்து என்னதான் அப்புறம் இதோட அப்படியே நம்ம கதையை முடிச்சுக்கலாமா? எனக்கு நீனு நல்லா படிச்சு வாழ்க்கையில பெரிய ஆளா ஆகணும்னு ஆசை. அதுக்காக நான் உன்னைய என்கிட்ட பேச வேணாம்னு சொன்னேன். ஆனா இந்த கொஞ்ச நேரத்துலயே உன் மூஞ்சி மாறினதை பார்த்து என் மனசு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்னடா இது, நம்ம பேசலாம்னு சொன்னதுக்கே இந்த புள்ள இப்படி மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்க, பாவம் இந்த புள்ளைய கஷ்டப்படுத்துறோமோன்னு மனசுக்குள்ள அப்படியே ஒரு பக்கமா பிராண்டுச்சு. அதான் நானே தேடி வந்து உங்ககிட்ட பேசிவிட்டேன். இனி நம்ம பேசாமலாம் இருக்க வேணாம். இன்னிலிருந்து நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்டுஸு. உனக்கு எதுவும் பிரச்சனைனா நான் வருவேன், எனக்கு எதுவும் பிரச்சனைனா நீ வரணும், சரியா? திடீர்னு லவ் பண்றேன்னு சொல்லிடக்கூடாது. நீ முதல்ல நல்லா படிக்கணும். ஆ,
அப்படி வாடாமா உன வழிக்கே. நீயாவது என்கிட்ட பேசாம இருக்கிறதாவது மனசுக்குள்ள ஆசை இல்லாமலையா என்னைய கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்ன? கொஞ்சம் நான் ஜோகமா இருந்ததும் அப்படியே இறக்கப்பட்டு வந்துட்டாரோ ராசா. சரி சரி, நீ ஏதோ கெஞ்சி கேட்கறங்கிறதுக்காக உன் கூட நான் இன்னிலேருந்து ஃப்ரெண்டா இருந்துக்கிறேன். அப்புறம் நீ என்னமோ சொன்னியே, ஃப்ரெண்டுன்னா ஒரே தட்டில் சாப்பிட்டு ஒன்னா படுத்து ஒன்னா தூங்கி ஒன்னா எழுந்திருக்கணும்னு. அப்படியெல்லாம் என்னால் இருக்க முடியாது. என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் நான் எதுக்கிட்டாலும் எனக்கு செஞ்சு கொடுப்பாங்க. நீ அப்படி இருப்பியா?
இது என்ன இது கேள்வி? நீ கேட்டு நான் செய்யாம இருப்பேனா? இதா உனக்கு இப்ப என்ன வேணும்னு சொல்லு, வாங்கிட்டு வந்து தாரேன்.
இப்பெல்லாம் எதுவும் வேணாம், எனக்கு தேவைப்படுறப்ப கேட்டுக்கிறேன். ம் மாமா மாமா அக்கா எப்படி இருக்கா? என்னாச்சு? டாக்டர் என்ன சொன்னாங்க?
ஏய், மயனுக்கு என்னடாச்சு? ஏன் மயக்கப்பட்டு விழுந்தாங்க? எனக்கு உன் மேலதான் முழு சந்தேகமோ. மாட்டினடி மாப்பிள. அமைதியா இருடா கலை, நீ வேற இருக்கிற பிரச்சனையில. என்னடா பிரச்சனை? ஏன் ஒரு மாதிரி சோகமா இருக்க?
சொல்லுங்க மாமா, என்னாச்சு?
இவங்க கிட்ட உண்மையை சொல்லலாமா வேணாமா?
வேணாம், இப்போதைக்கு யாருக்கிட்டையும் சொல்ல வேணாம். எதுவாக இருந்தாலும் நாமளே பார்த்துக்கலாம். அது ஒண்ணும் இல்லடா, நேத்துல இருந்து கல்யாணத்துக்காக சாப்பிடாம ரொம்ப அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அதனாலதான் பிபி லோவாயிடுச்சான், அதான் மயக்கம் வந்துருச்சேன். இந்த குளுக்கோஸ் போட்டு படுக்க வச்சிருக்காங்க, கொஞ்சம் நேரம் கழிச்சு கூப்பிட்டுட்டு போலாம்னு சொல்லிட்டாங்க. ஆமா, என்ன அங்க உங்க ரெண்டு பேருக்கும் பெரிய வாக்குவாதமே நடக்குது போல.
உங்க தம்பியை கேளுங்க எதுவா இருந்தாலும்.
டேய், என்ன என் மச்சினிச்சுக்கிட்டே என்ன லந்து பண்ற? ஹலோ ஹலோ, அவங்களுக்கு முன்னாடி நான் உனக்கு தம்பிடா. உனக்கு மச்சினிச்சுன்னா எனக்கு முறை பொண்ணு, உன்னை விட எனக்கு தான் உரிமை அதிகம். ஏய், நான் மனசு வச்சாதான்டா, இல்லைன்னா ஒன்றும் நடக்காது.
சூப்பரா சொன்னீங்க மாமா.
மேடம் மேடம், கொஞ்சம் இந்த பக்கம் திரும்புங்க. அது என்னது இது? அண்ணனை மட்டும் மாமான்னுட்டு தம்பிய வாங்க போங்கன்னு கூப்பிடுறது, பேரை சொல்லி கூப்பிடுறது என்ன பழக்கம்? உங்க ஊர்ல உங்களுக்கு இதான் உங்க பெருமை சொல்லி கொடுத்தாங்களா?
ஓ, அப்ப சார மாமான்னு கூப்பிடணுமா?
அதானக்கா நீ முறை, அப்படிதான் கூப்பிடணும். என்னை பெரிய மாமான்னு கூப்பிட்டா அவனை சின்ன மாமான்னு கூப்பிடு.
ஐயய்ய, சின்ன மாமாவா? இவன் மூஞ்சிக்கு மாமான்னு கூப்பிடணுமா? நானா மாட்டேன்பா.
ஏய், உனக்கு இந்த அசிங்கம் தேவையாடா? ஏன்டா இந்தப்ல என்ன ஏன் என் மூஞ்சுக்கு என்ன வாப்ப? ஊருக்குள்ள வந்து பாரு, அவ்வளவு பொண்ணுங்களும் மாமா மாமான்னு ரோஜா பூ வச்சுக்கிட்டு பின்னாடியே சுத்துங்க. உனக்கு என்னை மாமான்னு கூட கொடுத்து வைக்கல, அவ்வளவுதான். எம்மா, உங்க சண்டைக்குள்ள நான் வரல, நான் போய் என் பொண்டாட்டியே பாத்துக்கிறேன். ஏய், அப்ப மாமான்னு கூப்பிட மாட்டியா?
கூப்பிட முடியாது. நான் இதுக்கு உன்னைய மாமான்னு கூப்பிடணும்? நானும் என் புருஷனத்தை மாமான்னு கூப்பிடுவேன், வேற யாரையும் கூப்பிட மாட்டேன்.
ஓ அப்படியா, சரி சரி. உன் கழுத்துல தாலியை கட்டிட்டு அதுக்கு பிறகு உன்னைய கூப்பிட வைக்கிறேன்டி.
என்ன சார், அக்ரிமெண்ட் போட்டதெல்லாம் மறந்துடுச்சா? ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு மாதிரி பேசுங்க.
சாரி ஃப்ரெண்டே. ஏங்க, எங்க ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி இருக்குன்னு உனக்கு தெரியாதுல்ல? நாங்களே எங்க போனாலும் ஒன்ன தோள் மேல கையை போட்டுக்கிட்டு கட்டி பிடிச்சிக்கிட்டு உருண்டு பிறண்டுக்கு தான் போவோம். அதுதான் எங்க பழக்க வழக்கமே. அப்படியே ஜாலியா இருப்போம்னா பாத்துக்கோங்களேன். அப்படியே அப்படியே தோள் மேல கைப்பட்டு போறதுலேயே ஒரு தனி கெத்து இருக்குங்க, கெத்து.
ஓ, உங்க ஃப்ரெண்ட்ஷிப் அப்படியா? நான் என் ஃப்ரெண்டு கூடலாம் எப்படி பழக்கம் தெரியுமா? இப்படியெல்லாம் என் ஃப்ரெண்டு ஏதாவது ஏடாகூடமா பேசினா கத்தி எடுத்து ஒரே குத்த குத்திடுவேன். இப்படித்தான் நாங்களாம் குத்தி குத்தி விளையாண்டுக்குவோம், ரொம்ப ஜாலியா இருக்கும்.
ஏய் அம்மாடி, நல்ல தெளிவான புள்ளதான் போல இருக்கு. அண்ணன் கூப்பிடுற மாதிரி இருக்கு, நான் வரேன்.
என்ன ஃப்ரெண்டே பயமா? வாங்க, தோள் மேல கை போட்டுக்கோங்க.
அடிப்போடி.
<laughs> கருவாப்பையில என்ன ராவடி பண்ணிக்கிட்டு சுத்துறான் பாரு.
அம்மா ராசாத்தி, ஒரு துண்டு எடுத்துருவாம்மா தலையை தோட்ட. எப்பப்பப்பா என்ன மழை, கொஞ்ச நேரத்துக்குள்ள அடி அடின்னு அடிச்சு போட்டுடுச்சு. காலையில பார்த்தா அப்படி சூரியன் பல்லு கட்டிக்கிட்டு வெய்ய வெக்கைய வரிச்சுது. அப்புறம் உடனே மழை பூந்து வளசுது. எப்ப அந்த வானத்தை நம்பி வெளியில போகவே முடியாது போல. வெய்ய அடைச்சாலும் நமக்கு பிடிக்க மாட்டேங்குது, மழை பெஞ்சாலும் நமக்கு பிடிக்க மாட்டேங்குது. என்ன செய்ய, மனுஷனா பிறந்தா எல்லாத்தையும் சமாளிச்சுதான் ஆகணும் போல இருக்கு. என்ன இந்த பிள்ளைய துண்டு கட்ட இன்னும் காணா? ஏம்மா
ஐயா ஐயா சொல்லு சாமி, என்ன வேணும்? என்னய்யா இப்படி தொப்பையா நினைஞ்சிட்டு வந்திருக்க?
ஏம்மா, வந்ததுல இருந்து எவ்வளவு நேரம் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கா, எங்கம்மா போனீங்க?
ஐயா, மேல கொடியில துணி காஞ்சிக்கிட்டு கிடந்ததே, அதை எடுத்துட்டு வந்தோம்யா.
சரி சரி, ஒரு துண்டு ஒன்று எடுத்துட்டு வா தலையை தவிட்ட. ஆமா, எங்க ராசாத்தியே காணோம், எங்க போயிட்டா?
எங்க காணுமா? என்னையா என்னம்மா அவன் உன்கிட்ட சொல்லாத போன மாதிரி இல்ல கேக்குறேன்.
இல்லையம்மா, அவ எங்க போயிருக்கா? என்கிட்ட எதுவும் சொல்லலையே.
இந்த வசந்தி, சின்ன பொண்ணு, ராசாத்தி மூணு பேரும் அந்த பாக்கி விட்டு கொல்லைக்கு களை எடுக்க போயிருக்காள்வல, உனக்கு தெரியாதா?
கொல்லைக்கு களை எடுக்க போயிருக்காளா? என்னம்மா இது? வாங்கிட்டு சொல்லிட்டு போனாலா?
எனக்கே தெரியாது. எனக்கு அதை வசந்தியோட மாமியார் சொல்லி தான் தெரியும்பா. நான் காலைக்கு வீட்லயும் இல்லை. சரி வாங்கிட்டு சொல்லிட்டு போயிருப்போம்ல பார்த்தேன்.
என்கிட்ட எதுவும் சொல்லலையம்மா. எதுக்கு இவளுக்கு இந்த தேவையில்லாத வேலை? போன வாரம் தானே உடம்புக்கு முடியலன்னு ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போய் 20,000 செலவு பண்ண. மறுபடியும் எதுக்குமா அப்படியெல்லாம் பண்றா? என்னைய பார்த்தா எப்படி இருக்கா அவளுக்கு? ஒருவேளை வேணும்னே வீணா செய்யறல என்ன?
ஐயா ஐயா இரியா ஐயா, வரட்டும் வரட்டும். சரி வீட்டில் இருக்காளேன்னு நினைச்சு போயிருப்பேன். வர நேரம் தான் உட்காரு, நீ உட்காரு தலையை தோட்டிட்டு.
மேலுக்கு முடியாத பொம்பளையாச்சே. சரி நம்ம அவளை கஷ்டப்படுத்த கூடாதுன்னு வீட்டுல ஒரு வேலை கூட செய்ய விடாம வச்சிருக்கோம். அவ என்னன்னா நம்ம இல்லாத நேரமா வேலைக்கு கிளம்பி போயிருக்கா. அப்பனா எவ்வளவு துணிச்சா அவளுக்கு. நான் போன பிறகு இது மட்டும் தான் செய்யறல, இன்னும் என்னென்ன செய்யறல யாருக்கு தெரியும்?
அப்பா என்ன குளிர் குளிருது. எப்படியோ மாமா வர்றதுக்குள்ளே வீட்டுக்குள்ள வந்திருக்கான். குறுக்கு வழி உசுர போகுது. செத்த படுத்து எழுந்திருக்கணும். சோறு கரெல்லாம் அப்புறமா பாத்துக்கலாம்.
ஏய் நில்லடி எங்கேயே.
ஐயோ மாமா, நீங்க எப்ப வந்தீங்க? என்கிட்ட சாயங்காலத்துக்கு வருவோம்னு சொல்லிட்டு போனீங்க.
ஆமாடி ஆமா, சாயங்காலம் வருவேன்னு தான் சொல்லிட்டு போனேன். அப்படி சொல்லிட்டு போனதால தானே உன் பாட்டுக்கு நீ எங்கேயே போய் ஆட்டம் போட்டுட்டு வந்திருக்க. என்னடி இது? என்னது இது?
மாமா மாமா சித்த நான் சொல்றதை கேளுங்க.
நீ எதுவும் பேச வேணாம். அப்படி என்ன குறை வச்ச நான் உனக்கு? இது நாள் வர உன்னைய கல்யாணம் கட்டுக்கிட்டதுல இருந்து நீ கேட்டது எதையும் வாங்கி தரலையா? இல்ல உனக்கு வேற ஏதாவது தான் செய்யலையா? என்னடி இதெல்லாம்? ஊர்ல 4 பேர் காரி துப்புற அளவுக்கு நடந்துக்கிட்டியே. ச்சே, என்ன ரசத்தி இப்படியா இருப்ப? இனிமே போற வர இடம்லாம் உன் பொண்டாட்டி அங்க வேலைக்கு போனா வேலைக்கு போனான்னு சொல்லி எல்லாரும் என்னை அசிங்கப்படுத்துவானுவலே. இப்பதானே ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போய் உடம்பு நல்லாக்கி விட்டேன். அந்த திமிரா உன்னையெல்லாம் அப்படியே கடை செத்தா சாவுன்னு விட்டுருக்கணும். கடனை வாங்கி உடனே வாங்கி உன் உடம்புக்கு நல்லது செஞ்ச மாதிரி எல்லாம் என்னைய சொல்லணும். என் செருப்பு கழட்டி என்னை அடிச்சுக்கணும். ஏன்டி ரசத்தி இப்படி பண்ற? சொல்லுடி. அப்படி என்னடி நான் துப்பு கட்டவனா போயிட்டேன்? நீ வேலை செஞ்சு சம்பாரிச்சுதான் இந்த குடும்பத்தை காப்பாத்தணுமா என்ன?
மாமா ஏன் மாமா இப்படி எல்லாம் பேசுறீங்க? அந்த மாதிரிலாம் நான் எதுவும் நினைக்கல மாமா. சரி வீட்டுல சும்மா தானே இருக்கோம், நாம ஏதோ வேலைக்கு போனா 1 ரூபா 2 ரூபா மிச்சப்படுமே, அதை வச்சு பிள்ளைகளுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கலாமேன்னு தான் மாமா போனேன். மற்றபடி உங்களை கஷ்டப்படுத்தணுமா உங்களுக்கு தெரியாம போகணும்லாம் எதுவும் நான் நினைக்கல மாமா.
இந்த 10 வருஷத்துல இது நாள் வர இப்படி என்னைக்காவது எனக்கு தெரியாம இந்த மாதிரி செஞ்சிருக்கியா? இது என்னது இது புது பழக்கம்? அப்புறம் உன் மனசுக்குள்ள அப்படி ஒரு நினைப்பு வந்துருச்சு என்னைய பத்தி.
மாமா இல்ல மாமா, அப்படியெல்லாம் இல்ல மாமா. என் உடம்புக்கு முடியாத சமயத்துல நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டீங்கன்னு நான் கண்ணால பார்த்தேன் மாமா. அதை பார்த்துட்டு நான் எப்படி மாமா வீட்டுல உட்காந்துருக்க முடியும்? பாவ நீங்க ஒத்தையில கடந்துட்டு இந்த வீட்டுக்காகையும் செலவு பண்ணிக்கிட்டு மற்ற எல்லாருக்கும் நீங்க எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இந்த பிள்ளைகளுக்கு வேண்டியதையும் வாங்கி கொடுத்துக்கிட்டு நீங்க எம்பிட்டு பாடுபடுறீங்கன்னு எனக்கு தெரிஞ்சும் நான் எப்படி மாமா சும்மா உட்காந்துருக்க முடியும்? ஒத்த ரூபாயா இருந்தாலும் அது நமக்கு மிச்சம் தானே மாமா.
அதுக்காக உனக்கு முடியாத நேரத்துல எதுக்குடி இந்த மாதிரி போய் மழையில நினைச்சுக்கிட்டு வந்திருக்கிய? டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்க? உன்னைய வீட்டு வேலையை எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நீ வய வேலைக்கு போயிருக்கியம்மா.
நானும் உங்க பேச்சை கேட்டுக்கிட்டு எங்கேயும் போகாம இருந்தவத இப்ப நானே உங்களுக்கு தெரியாம வேலைக்கு போயிருக்கேன். நம்ம குடும்ப சூழ்நிலை அப்படி இருக்கு மாமா. நீங்க கீதா மைனி கிட்ட வீட்டு செலவுக்குன்னு கடை வாங்கினது எனக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா மாமா? எல்லாம் எனக்கு தெரியும் மாமா.
அது நான் ஏதோ வாங்குறேன் எனக்கு கொடுக்க தெரியாதா? இப்ப நீ ஒரு நாள் வேலைக்கு போய் தான் அந்த கடனை அடைக்க போறியா?
நான் ஒரு நாள் வேலைக்கு போய் என்னால கடனை அடைக்க முடியாதுதான் மாமா. ஆனா அந்த ஒரு நாள் காசுல வேற ஏதாவது செலவை பார்த்தா நீங்க சம்பாதிக்கிற காசு கொஞ்சம் மிச்சப்படும் இல்லையா? அதை வச்சு கடனை அடைக்க முடியாதா மாமா? இந்த ஒரு வாரம் ஆயிடுச்சு, வட்டி பணத்தை என்னைக்கு கொடுக்க போறேன்னு நடு வீதியில நின்று அசிங்கப்படுத்தினா மாமா. உங்களை இந்த மாதிரி நாக்கு புடுங்குற மாதிரி கேள்வி கேட்கையில நான் எப்படி மாமா வீட்டுக்குள்ள நிம்மதியா உட்கார்றது?
என்னம்மா சொல்ற? கீதா வந்து காசு கேட்டாங்களா?
ஆமா மாமா, நேற்றுக்கு காலையில கரண்ட் பில்லு கட்டலாம்னு நானும் சின்ன பொண்ணு வசதியெல்லாம் கிளம்பிக்கிட்டு இருந்தோம். அப்ப வழியில கீதாவை பார்த்தேன். இன்னும் வட்டிக்கு வாங்கின பணத்தை உன் புருஷன் தரல, ஒரு வாரத்துல திருப்பி தாரம்னு சொன்னாரு. இப்படி சொன்ன பேச்சு தவறுற நீங்களாம் எதுக்கு வட்டிக்கு வாங்கி குடும்பம் பண்றீங்க? உங்களுக்கு கரண்ட் பில்லு கட்ட பணம் இருக்கு, வட்டி பணம் கொடுக்க தான் முடியலையான்னு ஒரு மாதிரி அசிங்கமா பேசுனா மாமா. எனக்கு அந்த வார்த்தையை கேட்டதுல இருந்து உசுரே போன மாதிரி இருக்கு மாமா. இப்படி ஒரு நிலைமையை உங்களுக்கு உண்டாக்கிக்கிட்டு நான் என்ன மாமா நல்லா வீட்டுல இருந்து செய்ய போறேன்? நீங்க இப்படி கஷ்டப்படுறத பார்க்கையில என் உடம்பு எப்படி மாமா நல்லா போகும்? எனக்கு ஒண்ணும் இல்லை மாமா. மாமா நானும் இனி வேலைக்கு போறேன் மாமா.
முடியாது ரசதி, ஒரு காலம் அது நடக்காது. பொம்பளைங்களை வீட்டுல உட்கார வச்சு சம்பாரிச்சு போடுறது ஆம்பளைக்கு அழகு. என் குடும்பத்துல எனக்கு அப்படிதான் சொல்லி கொடுத்துருக்காங்க. நான் வட்டிக்கு பணம் வாங்குறேன், இல்ல வீடு வாசல விற்கிறேன், ஏதாவது ஒண்ணு பண்ணி கடைசி வரைக்கும் உங்களுக்கு கஞ்சி ஊத்துறது தான் என்னுடைய தலையெழுத்து. மனுஷனா பிறக்கிற எல்லாருக்கும் கடனை வாங்கிக்கிட்டு அதை கட்ட முடியாத அவமானப்பட்டு நிக்கிற சூழ்நிலை வந்துதான் ஆகும். இதுக்காக நமக்காக வீட்டுல உள்ள பொண்டாட்டியே வேலைக்கு அனுப்புறதா? போ, முதல்ல தலையை தோட்டுக்கிட்டு வீட்டுல எதுவும் வேலை இருந்தா எடுத்துப்பட்டு செய்யி. இங்க வீட்டுல இருக்கிற வேலையை ஒழுங்கா நீ செஞ்சாலே போதும். வெளியில எல்லாம் போய் ஒண்ணும் சம்பாரிச்சு கொட்ட தேவையில்லை.
மாமா ஏன் மாமா இப்படி கோவப்பட்டு பேசுறீங்க? ஒருக்கா நான் சொல்றது கேளுங்க மாமா. இப்ப இருக்கிற காலகட்டத்துல நீங்க ஒண்டியா சம்பாரிச்சு பிள்ளைகளுக்கு ஒண்ணு சேர்த்து வைக்க முடியாது மாமா. நீங்க சம்பாதிக்கிறதுலாம் இந்த இப்ப பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கும் நம்ம அன்னன்னைக்கு செலவுக்கு தான் சரியா இருக்கும் மாமா.
சம வாயை மூடிட்டு போறியா இல்லையா? இப்பதான் எனக்கு அறிவுரை சொல்றா இவ. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அந்த சின்ன பொண்ணு வசந்தி தான். அவங்க புருஷங்கிட்ட சொல்லி அடக்கி வச்சாதான் சரி வரும். இல்ல இப்படியே ஏதாவது ஏத்தி கொடுத்துக்கிட்டே தான் இருக்குங்க இவளுக்கு.
தம்பி, ஆஸ்பத்திரியில டாக்டர் என்ன சொன்னாங்க? பிள்ளை ஏன் மயங்கி விழுந்தாளா?
அத்தை பயப்படுற மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லை. கல்யாணத்தால சரியா சாப்பிடல போல, அதான் பிபி அதிகமாயிடுச்சான்.
அவ்வளவுதானே, மத்தபடி எதுவும் இல்லைல்ல? சரி சரி.
அத்தை, ஜோ அங்க பெட்லயே தூங்கட்டும். நீங்க வேணா அவளுக்கு துணையா பக்கத்துல படுத்துக்கிறீங்களா? நான் தம்பி கூட தூங்குறேன்.
என்ன தம்பி நீங்க? அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், நீங்க போய் அவ கூட படுத்துக்கோங்க.
இல்லத்த நான்.
நீங்க எதுவும் பேச வேணாம், போங்க.
சரிங்க அத்தை, நாளைக்கு காலையிலே நாங்க வீட்டுக்கு கிளம்புறோம்.
ஏப்பா இன்னும் ஒரு 2 நாளைக்கு இங்கே இருந்துட்டு போனா என்ன?
இல்லத்த, வீட்லயே வச்சு பாத்துக்கிறேன். அங்கன்னா உங்களுக்கு எல்லா வசதியும் இருக்கும்.
சரிங்க மாப்பிள, சரிங்க மாப்பிள, உங்க விருப்பப்படியே செய்யுங்க. அப்ப நானும் கனியும் கூட நாளைக்கு ஊருக்கு கிளம்பி வந்துடுறோம். மாப்பிள அப்பப்ப வீட்டுக்கு வந்து கனியை பார்க்கலாம்ல?
அட என்னத்த, தினமும் கூட வந்துட்டு போ. வேணும்னா என் வீட்லயே கூட வந்து தங்கிக்கோங்க ரெண்டு பேரும்.
யாரு தம்பி நீங்களா? சரிப்பா சரிப்பா, உங்க வீட்டுல வந்து தங்குனா என் நிலைமை என்ன ஆகும்னு எனக்கு தெரியாதே.
சரிங்க அத்தை, நான் போறேன்ப்பா.
ஆ சரிப்பா, திடீர்னு எதுவும் வேணும்னா கூப்பிடு, சரியா?
அப்புறம் எத்த நான் எங்க படுக்கிறது?
இந்த மெத்தையில போய் படுத்துக்கேப்பா.
மெத்தைகளையா? எத்த மெத்தையில ஒத்தையில படுக்க எனக்கு பயமா இருக்கும் தே. நான் வேணா உங்க பக்கத்துலயே படுத்துக்குவா. சின்ன பிள்ளையில இருந்து நான் எங்க அம்மா கூட படுத்து கட்டி பிடிச்சி தூக்குனாதான் எனக்கு தூக்கம் வருத்தே.
என்னது, கட்டிப்பிடிச்சு தூங்க போறியா? ஏ ஏ தம்பி, நீ வேணா இந்த இங்க நடு திண்ணில படுத்துக்க. நாங்க எங்கேயாவது போய் ஒரு மூளைய முடக்கிக்கிறோம்.
ஏன் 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 இப்படி வாய் உளருது?
ஆ, எல்லாம் நீ பண்ணி வச்ச வேலைடா வேலை. கிட்டே நீ என்னத்துக்குடி பாக்குற? அவன் உன்னைய பார்வையில சாவடிச்சிருவான். போ, உன் அத்தைக்காரிக்கு என்னமோ மேலுக்கு முடியலையா? காலையிலே ஊருக்கு கிளம்பு, அங்க போய் ஒரு 4 நாளைக்கு தங்கிரு, சரியா? ஆ சரிங்க பெரியம்மா.
என்னங்க உங்க அத்தை வீட்டுக்கு போறீங்களா? அப்ப உங்க அக்காவுக்கு தனியா எங்க வீட்டுக்கு வர மாட்டீங்களா? நீங்க எங்க வீட்டுக்கு என் கூட ஜோடியா வருவீங்கன்னு நான் எவ்வளவு சந்தோஷமா இருந்தேன்.
ஆ, இனிமே நான் அத்தை வீட்டில் தான் இருப்பேன். அத்தை தான் என்னைய காலேஜ் சேர்க்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
அப்படியா? அப்பனா சரிங்க. ஹாஸ்டல்ல தங்குவீங்களா இல்ல தினமும் போயிட்டு போயிட்டு வருவீங்களா?
தெரியலையே.
ஹாஸ்டல்லாம் போய் தங்கிடாதீங்க, அப்புறம் உங்களை சுத்தமா பார்க்கவே முடியாது. என்னை மறந்துட மாட்டீங்கல்ல?
ம்.
நல்லா படிங்க சரியா?
ஆமாம், என்னைய படிங்க படிங்கன்னு சொல்கிறீங்க, நீங்கள் என்ன பண்ண போறீங்க?
நான் இப்போ எப்படி இருக்கேன்னா இதே மாதிரி அப்படியே ஜாலியாக சுத்திக்கிட்டு தான் கிடக்குவேன். நான் வேற என்ன செய்ய முடியும்?
அப்போ நீங்கள் வேலைக்கெல்லாம் போக மாட்டீங்களா?
அட நான் எதுக்கு வேலைக்கு போகணும்? அதுக்கு தான் வேலைக்கு போற பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்க போறேனே. பொண்டாட்டி ஒரு ஆள் சம்பாரிச்சா போதாதே.
இப்பதான் புரியுது சார் எதுக்கு என்னைய படி படி வேலைக்கு போ வேலைக்கு போன்னு சொல்றீங்கன்னு. சரியான ஆளுதான் நீங்க.
அப்புறம் ஃபியூச்சரை பத்தி இப்பயே முடிவு பண்ண வேணாமா என்ன? நீங்க நல்லா படிச்சு வேலைக்கு போனாதான் நம்ம ஃபியூச்சர் நல்லா இருக்கும்.
ஹலோ, நாம இப்ப ஃப்ரெண்ட்ஸு. ஃப்ரெண்டுக்கிட்ட எப்படியெல்லாம் பேசக்கூடாது தெரியும்ல?
அட்டா, அது வேற ஞாபகப்படுத்திட்டீங்களா? சரி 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 சரி, அப்போ நான் வரட்டுமா? எனக்கு வேற தனியாக தூங்க ஒரு மாதிரி இருக்கும். வேணா துணைக்கு வந்து உட்காந்து கிடங்களாம் பக்கத்தில்.
ஏ எப்பா ஆளு விடுடா சாமி, யாரு கிடைப்பாங்கன்னு அலையிறான் போல இருக்கு இவன். போ, எங்க சித்தி தனியா தான் இருப்பாங்க, அவங்க தான் உனக்கு ஏத்த ஜோடி. போப்பா போ.
எக்ஸ்கூஸ் மீ, ஃப்ரெண்டா மட்டுமே இருக்கலாம்னு நினைச்சிடாதீங்க சரியா? அதையும் தாண்டி கொஞ்சம் யோசிங்க.
பைத்தியக்கார பையில ஃப்ரெண்டா இருக்கணும்னு சொன்னதே நீதான்டா.
ஏய் ஏய் என்ன சொன்னப்ப? கலை கலை என்னடா உள்ள போய் தானே வந்தவனைய பாடுன்னு சொன்னாங்க, நீ இன்னும் தூங்கலையா? ஏன் அப்படி நடிச்சாமத்துல பேய் மாதிரி அலைஞ்சுக்கிட்டு நிக்கிற? நான் உன்கிட்ட ஒண்ணு சொல்லணும். என்னடா சொல்லு? எதுவும் அந்த விஷயத்துல டவுட்டா? கேளு கேளு. அதெல்லாம் இல்லடா, ஜோதி மயங்கி விழுந்துட்டான்னு ஹாஸ்பிட்டல் போகணும்ல. அங்க என்ன சொன்னாங்கன்னா ஜோதி. என்னடா சொல்ற? ஆமாடா.